சரி விடு, நான் பேசுறேன். பேசிட்டு உனக்கு கால் பண்றேன். ம். அவங்க எவ்வளவு கொடுப்பாங்க சொல்லு? என்னங்க, ஆபீஸ்ல இருந்து வரும்போது மளிகை சாமான் வாங்கிட்டு வாங்க. ஆ, சொல்ல மறந்துட்டேன், நீங்க வரும்போது மறக்காம ஒரு கிலோ முந்திரி பருப்பும் ஒரு கிலோ பாதாம் பருப்பும் வாங்கிட்டு வாங்க, சரியா? மறந்துட மாட்டீங்கல்ல? ஆ. ஹலோ, யாரு?
நான் தான் வனஜா, ரவி. நான் தான் உன் எக்ஸ் லவர் ரவி. மறந்துட்டியா? என்ன எக்ஸ் லவர்னு சொன்னதுக்கப்புறமும் இவ்வளோ நேரம் யோசிக்கிற? இப்பவாவது ஞாபகம் வந்துதா இல்லையா? என்ன வனஜா, கடவுள் திரும்ப திரும்ப உன்கிட்டயே அனுப்புறாரு பாத்தியா? எனக்கு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சு.
என் நம்பரை யார் கொடுத்தாங்க?
உன் நம்பர் மட்டும் இல்ல, உன் வீட்டு அட்ரஸையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ கதவை மட்டும் திறந்தீன்னா உன் வீட்டுக்குள்ளேயும் வருவேன்.
ஓ my God, இவன் இப்ப சென்னைக்கு வந்துட்டானா?
நல்லா இருக்கியா டியர்?
ஓ my God, இவன் மறுபடியும் சென்னைக்கு வந்துட்டானா? என்னோட பேட் லக்.
பாத்தியா, கடவுள் திரும்ப திரும்ப உன்கிட்டயே அனுப்புறாரு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியுதா? உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது.
உனக்கு எவ்ளோ தைரியம், வீட்ல என் வீட்டுக்காரர் இருந்திருந்தா.
கள்ளக்காதலன் அப்படின்னா பாய் ஃப்ரெண்ட். எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் டார்லிங்.
வாவ், நீ கொஞ்சம் கூட மாறவே இல்ல வனஜா. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் பீச்ல நீ எப்படி இருந்தியோ இப்பவும் அப்படிதான் இருக்க. மாதுளம்பழம் மாதிரி.
நீ கூட இன்னும் மாறல. இன்னும் நீ அப்படியே தான் இருக்க. ஐ மீன் காளை மாடு மாதிரி.
உன்னை அப்ப டச் பண்ணுவேன், ஐ மீன் உன் கூட என்ஜாய் பண்ணுவேன். உன்னை நான் வேணா இப்ப கல்யாணம் பண்ணிக்கவா?
ரவி, நீ என்ன பேசுற? எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு.
எல்லா மனுஷனுக்கும் ஒரு சரித்திரம் இருக்கும், ஒரு அனுபவமும் இருக்கும். அது கல்யாணம் ஆன உடனே மாறாது டியர். தொட உறவு தொண்ணூறு வருஷம்னு சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க.
அஃப்கோர்ஸ் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஏதோ அறியாத வயசுல உன் கூட சுத்தி இருக்கேன். அதுக்காக என்னை தேடி நீ இவ்ளோ தூரம் வந்துருவியா?
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீ வாக்கு கொடுத்த. நான் எந்த பொண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க கூடாதுன்னு என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கிக்கிட்ட. நாம சந்திச்சுக்கிட்ட ஒவ்வொரு தடவையும் என்ன கொன்னுடு, சாப்பிடு அப்படியெல்லாம் சொன்ன ஞாபகம் இல்லையா?
ச்சே, போதும் நிறுத்து. என்ன பிளாக்மெயில் பண்ண வந்திருக்கியா ரவி? இதுக்கு மேல பேசாத.
No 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 no. என்ன காதலிச்ச வனஜா சென்னையில இருக்கான்னு தெரிஞ்சு தாங்க முடியாம வந்துட்டேன். எப்படி இருக்க வனஜா?
ஏதோ லைஃப் போயிட்டு இருக்கு ரவி. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்காதது ஏன் தப்பு தான். என்னை மன்னிச்சிரு Ravi. I am very sorry.
It's all right. உனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகியும் உனக்கு குழந்தை குட்டி எதுவுமே இல்ல. எதுக்கு?
அது இப்போதைக்கு பசங்க வேணான்னு என் வீட்டுக்கார் சொன்னாரு.
நீ என் கூட அஞ்சு வருஷம் இருந்த, கல்யாணம் ஆகி உன் புருஷன் கூட அஞ்சு வருஷமா இருக்க, மொத்தம் பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் உனக்கு குழந்தையே இல்ல. உன் பேட் லக்.
ரவி, இன்னும் பத்து நிமிஷத்துல என் பக்கத்து வீட்டுக்காரம்மா என்கிட்ட பேசுறதுக்கு வருவாங்க. அவங்க உன்னை இங்க பார்த்தாங்கன்னா நல்லா இருக்காது. முதல்ல நீ இங்க இருந்து வெளியில போ.
சரி, நான் போறேன். பட் ஒரு விஷயம் வனஜா, உங்ககிட்ட ஓப்பனா ஒரு விஷயம் சொல்றேன். அதுவும் நீ ஓகே சொன்னாதான், இல்லைன்னா ஃபர்கெட் it. உன் மேல இருந்த மோகம் இன்னும் எனக்கு குறையல. நீ ஓகே சொன்னா நான் இப்பவும் ரெடி. என் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல, எப்ப வேணாலும் நீ கால் பண்ணு. I will help you. Okay, bye.
Ravi wait.
ம்
மறுபடியும் நீ ஏன் என் வாழ்க்கையில வந்த? நீதான் எனக்கு பைத்தியம். உன்னை பார்த்தா என்னால தாங்க முடியாது. உனக்கு ஞாபகம் இருக்கா? கடற்கரை ஓரத்துல எத்தனையோ கிலோமீட்டர் நம்ம நடந்தோம். உனக்கு ஞாபகம் இருக்கா? என் வாழ்க்கை என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ எனக்கு வேணும், ப்ளீஸ்.
ம். <laughs> ஆ, செம்ம சுகத்தை கொடுத்துட்டடி. ஆ. ஓ. ஆ. ஆ. ஆ.
ரவி, உன்கிட்ட எந்த மாறுதலும் இல்ல. அப்ப மாதிரியே இருக்க, அதே வேகம், அதே உணர்ச்சி.
நீ மட்டும் மாறிட்டியா என்ன? நீயும் அப்படியே தான் இருக்க.
ஆனா நீ என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நான் எல்லாத்தையும் இழந்த மாதிரி ஆயிட்டேன்.
இப்ப நான் மறுபடியும் உன் வாழ்க்கையில வந்துட்டேன்ல, you don't worry.
ம். ரவி, எனக்கு ஒன்று தோணுது. என்னதான் இருந்தாலும் நான் கல்யாணமானவ. சமூகத்தோட பார்வையில அடுத்த ஆம்பளையோட இந்த மாதிரி இருக்க முடியாது.
ஆ, அதுக்குன்னு
நான் கூட வந்துடுறேன், என்னை கூட்டிட்டு போயிடு. தயவு செஞ்சு எங்கேயாவது கூட்டிட்டு போ.
சாரி, கல்யாணமான பொண்ணை கூட்டிட்டு போறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது இருக்கட்டும், உன் பக்கத்து வீட்டுக்காரம்மா அப்பவே வருவாங்கன்னு சொன்ன, அவங்க வரும்போது நான் இருந்தா நல்லா இருக்காது. நான் கிளம்புறேன்.
ரவி, மறுபடியும் எப்ப வருவ?
நீ எப்ப வரலான்னு சொல்லு, அப்ப நான் வர்றேன். ஒரே ஒரு ஃபோன் பண்ணு.
ம், இன்னைக்கு எங்க வீட்டுக்காரு ஆறு மணிக்கு ஆஃபீஸ் போயிடுவாரு.
ஆ,
நீ வேணா ஈவினிங் வரியா?
நீ கூப்பிட்டா நான் வராம இருப்பனா? அப்படிங்கிறதுக்குள்ள வருவேன். பாய்.
ம்.
இந்தா சாப்பிடு.
டேய் கௌதம், பண்டிகை வருது, ஒர்க்கர்ஸ் லிஸ்ட்டை உடனே ரெடி பண்ணு. அவங்க எல்லாருக்கும் போனஸ் தரணும்ல. என்ன பண்ணவே தெரியாது. உனக்கு நான் பத்து நிமிஷம் டைம் தரேன். லிஸ்ட்டை ரெடி பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பு. என்னம்மா எங்கே கிளம்பிட்ட?
எங்க அம்மா வீட்டுக்கு மூணு நாள்ல நான் திரும்பி வந்துருவேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க.
நான் ஒன்றும் உன்னை பற்றி கவலைப்படல. உன் வயிற்றுல வளர்ற என் குழந்தை நினச்சி தான் கவலைப்படுறேன்.
ம், எங்க அம்மா உங்களை விட நல்லாவே பாத்துக்குவாங்க. Don't worry. போயிட்டு வரேன், பாய்.
ம், ஜாக்கிரதை.
ம்.
அம்மா, தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் கேன்சல் ஆயிடுச்சு. நான் நாளைக்கு வந்துடுறேன். ஸ்டேஷனுக்கு வேற லேட்டா போயிட்டேன். சரிங்கம்மா, பாய்.
சியர்ஸ்.
சியர்ஸ்.
டேய் ரவி,
ம்.
என் இடத்துல இன்னொருத்தர் இருந்திருந்தா உன்னை துண்டு துண்டா வெட்டி கூறு போட்டிருப்பாங்க. ஆனா நீ பண்ண உதவி என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
ஆமாடா, எப்பவோ பிரிஞ்சு போன பழைய காதலர்களை நீ மறுபடியும் சேர்த்து வச்சிருக்க. உன் பொண்டாட்டியவே எனக்கு கனெக்ட் பண்ண. எதுக்காகன்னு எனக்கு இப்ப வரைக்குமே புரியல.
இவர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு?
<laughs> அந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசதான் இந்த பார்ட்டியை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எங்கள் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா எங்களுக்கு குழந்தையே பிறக்கல.
ஆ, ஓ my God, என்ன நடக்குதுங்க? ரவியோட செருப்பு இங்க இருக்கு.
குறையெல்லாம் என்கிட்ட தான்டா இருக்கு.
யாராவது நல்ல டாக்டரா பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்லடா.
என்னது
நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் உன் பொண்டாட்டிக்கு தெரியுமாடா?
தெரியாதுடா. டேய், அந்த டாக்டரே நீ தான்டா.
ம்
உன் மருந்தை யூஸ் பண்ணதுனால தான் இன்னைக்கு என் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கா.
ம் What? Copper T போட்டிருக்கணும்ல சொன்னா.
<laughs> பொம்பளைங்க எப்பவுமே அப்படிதான்டா போய் சொல்லுவாங்க.
நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் அவளுக்கு தெரியுமாடா?
தெரியாதுடா. எப்படியாவது கர்ப்பமாகி என்னை சந்தோஷப்படுத்தணும்னு அவ நினைக்கிறா. ரவி, இதுக்காக தான் உன்னை சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வர வச்சேன். நான் நினைச்ச மாதிரியே எல்லாம் நடந்துருச்சு. என் பொண்டாட்டி குழந்தைக்காக படுற வேதனையை பார்த்து வேற யார் கூடயாவது தப்பு பண்ணக்கூடாதுன்னு பழைய லவர் கூடயே தப்பு பண்ற மாதிரி பிளான் பண்ணி செஞ்சேன்டா. That's all. இப்போதான் என் பிளான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரவி, இனிமே எப்பவும் நீ என் பொண்டாட்டி வாழ்க்கையில் வரவே கூடாது. உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன்டா.
ஓகேடா, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன்.
தேங்க்யூடா, நீ தான் எனக்கு நல்ல friend. Thank you so much.
ம்.
ஓ my God, எனக்கு தெரியாத உண்மை இவ்ளோ இருக்கா? அப்போ என் வீட்டுக்காருக்கு எல்லாம் தெரியும் போல இருக்கு. குழந்தை பொறக்கணுங்கிறதுக்காக இவ்ளோ பெரிய தியாகம் பண்ணாரா? உண்மையிலேயே என் புருஷ கடவுள். கண்ணீரால அவர் காலை கழுவணும். இப்ப நான் வீட்டுக்குள்ள போறது நல்லதில்ல. இப்ப நான் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். அம்மா, நான் பஸ்லயே வந்துடுறேன். நாளைக்கு மார்னிங் என்னை ரிசீவ் பண்ணிக்க சொல்லி அப்பா கிட்ட சொல்லிடுங்க. சரி, டாடியை பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லுங்க. பாய்.